Hello friends, welcome to my channel. My ஸ்டப்பனோட final எபிசோடுக்கு வந்தாச்சு. வாங்க எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அந்த டோசு பையன் சும்மா இல்லாமல் சோன்கிட்டையும் நம்ம தாய்கிட்டையும் சாம்பை பற்றி கேட்குறான். அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், நான் அவனை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ண போகிறேன்னு சொல்ல தாய்க்கு அதை கேட்க கேட்க செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. எனக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுங்கன்னு சொல்கிறான். அவன் அப்படியே கடுப்பாக எந்திரிக்க சோன் அவன் கையை பிடிச்சிட்டு கொஞ்சம் அமைதியாக இருடாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். என்னாச்சு சொல்ல மாட்டீங்களான்னு சொல்ல கோன்கிட்டையும் ப்ரா கிட்டையும் இவன் கேட்டுட்டு இருக்கான். நான் இந்த மாதிரி கரெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிற சாம்பை அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்களேன் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதை பத்தி எங்களுக்கு தெரியாது, அவன் சிங்கிளான்னு சொல்லுங்கன்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்ச அவன் சிங்கிள்னு நினைக்கிறேன்னு கோன் சொல்ல, ப்ரா சொல்றான் சாம்புக்கு க்ளோஸ்னு பார்த்தா சோனும் தாயும் தான், அவங்க கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும்னு சொல்ல, சரி ஓகே நான் போறேன்னு சொல்லிட்டு போக குட் லக் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கோன் ஓவரா புலம்பிட்டு இருக்கான். தாய்க்கு இவன் மூஞ்சியை பார்த்தோன்னே செம்ம கடுப்பு, அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க சோனும் தாயும். அப்புறம் இது ஒர்க்கிங் டைமு, நீ முதல்ல ஒர்க் பண்ண ஆரம்பி, இப்போ தான் ஆஃபீஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்க, சும்மா ஒருத்தனை கரெக்ட் பண்ணுறேன்னு அலையாமல் உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்ல, நான் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன், பட் என்னோட ஒர்க்கு வேறு சாம்பு வேறு, சாம்பை நான் லவ் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது, ஒர்க் டைமில் லவ் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கான்னு சொல்ல சோனுக்கு கடுப்பாயிடுச்சு. இது ஒர்க்கிங் டைம், இந்த டைமில் தேவையில்லாமல் பர்சனல் டைம் பற்றி பேச வேணாம், இதை பற்றி அப்புறம் பேசலாம் போன்னு சொல்ல, ஓகே ஓகே நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, நான் ஃப்ளட் பண்ணுறதுலலாம் செம்மையாக இருப்பேன், யாருமே என்னை பிளாக் பண்ணவே முடியாது புரியுதாங்கிற மாதிரி தாயை பார்த்து முறைச்சிட்டே அந்த பையன் அங்கே போகிறான். சோனுக்கும் தாய்க்கும் செம்ம கடுப்பாக இருக்குது, இவன் என்னடா கொஞ்சம் ஓவராகவே இருக்கான், ஓவரா பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல இன்னும் தாய்க்கு அப்படியே ஒரு மாதிரி எரியுது. ஏ என்னடா பண்ண போறேன்னு சோன் கேட்க அவன் எதுவுமே பேசல, அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் அந்த சீனை கட் பண்ண அடுத்து இங்கே பார்த்தா சாம்பா அந்த பையனை கூட்டிட்டு காஃபி சாப்பிட வந்துட்டான். கூட நம்ம ஜின் ஆய் ரெண்டு பேரும் இருக்காங்க. என்ன வேணும்னு சொல்லி மாற்றி மாற்றி எல்லாரும் ஆர்டர் பண்ணிட்டே இருக்க, எனக்கு அமெரிக்கானோ தான் பிடிக்கும்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்புறம் ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ண இவனும் ஆர்டர் பண்ணுறான். சாம்ப் என்ன சாம்ப் மாற்றிட்டியா, மேலே மோஷா தானே உனக்கு பிடிக்கும்னு சொல்ல, என்னது புரியலன்னு சொல்ல, இவனுக்கு மேஷ்மெல்லோனா ரொம்ப பிடிக்கும், டெய்லி தான் சாப்பிடுவாங்கன்னு சொல்ல, அப்படியா நீங்கள் யூஸ்வலாக இந்த மாதிரி காஃபி குடிக்க மாட்டீங்களேன்னு ஜுன் சொல்கிறான். உனக்கு என்னதான் பிடிக்கும் அதுவே நானும் வாங்கிக்கிறேன்னு வேணும்னு இந்த டோஸ் சொல்கிறான். டக்குன்னு தாய் அங்கே வந்து நிற்கிறான். அவன் ட்ரிங்க்ஸ் வாங்குறது எனக்காக தான், அவனுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எனக்கு பிடிக்கிறது அவனுக்கு தெரியும், புரியுதான்னு சொல்ல, டே என்னடா ஆச்சுங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கு சோனுக்கு. சாம்ப் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீயும் ஜுன்னும் போய் ஒர்க் பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்ல, என்னது ஒர்க்கா, ஆமா நானும் போகணுமான்னு ஜுன் கேட்குறான். போ டைம் ஆச்சு போய் ஒர்க் பண்ணுன்னு சொல்ல சாம்போ அங்கே ஜுன்னும் போயாச்சு. சோனுக்கு கடுப்பாயிடுச்சு. டோஸை பார்த்து சொல்கிறான், இங்கே பாரு நீ தேவையில்லாமல் சாம்புக்கு இடையில வராத, நீ இப்போ தான் இங்கே ஜாயின் பண்ணியிருக்க, உன்னோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப லேட்டாக இருக்குது, உன்னோட ஒர்க் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்னு சொல்ல, ஹலோ நான் வளர்ந்து வரேன், அதனால தான் எனக்கு இந்த வேலை கிடச்சிருக்கு, என்னை பற்றி தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளோதான், என் அங்கிள் தான் இந்த வேலை எனக்கு வாங்கி கொடுத்தாரு தெரியும்ல, ஸோ அதுக்கப்புறம் நான் எந்த ஒர்க்கை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்னு அவன் ஓவராக பேசிட்டு அந்த பக்கம் போகிறான். இதை கேட்டுட்டு ஒரு மாதிரி இருக்க ஆய்க்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி அவ கேட்க, இங்கே பாரு இப்போ நீ கேட்டதை இங்கேயே விட்டுரு, யார்கிட்டயும் இதை பற்றி எதுவும் சொல்லாத சரியா, பிரேக் முடியறக்குள்ள நீ காஃபி குடிச்சிட்டு போன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவளும் காஃபி வாங்கிட்டு அந்த பக்கம் போயிட்டா. சோனும் தாயும் மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் செம்ம டென்ஷனாக இருக்கு. என்னடா நடக்குது ஒன்றும் புரியலன்னு சோன் கேட்க, ஒன்றும் இல்லை விடு நான் பார்த்துக்கிறேன், முதல்ல பாஸ் என்ன சொல்றாரோ அதான் நம்ம செய்யணும், உனக்கு புரியலன்னு சொல்ல சரிடான்னு சொல்லிட்டு சோன் அமைதியாக இருக்கான். அப்புறம் அந்த ஃபயர் எக்ஸிட் எப்பயும் ரொமான்ஸ் பண்ணுற இடம்னு வச்சுக்கலாம் இதுக்கு பேர். அந்த இடத்துக்கு சாம்பை கூட்டிகிட்டே தாய் வரான். ஏண்டா அவனை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான், நீ என்னடா லூசாடா, அவன் மூஞ்சிலே ஒரு குத்து குத்த வேணா. ஏய் என்னடா சொல்ற, எனக்கு அவனை பிடிக்கும் நான் எப்போ சொன்னேன், உனக்கு அவனை பிடிக்குமோ பிடிக்காதோ அதை நீ தான் சொல்லணும்னு சொல்ல, என்ன பண்ணணும், நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் இருக்கு அதை முதல்ல நீ சொல்லுன்னு சொல்லி சாம் கேட்குறான். அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு தாய்க்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ என்னோட ஒய்ஃப்டா அப்படின்னு சொல்ல, ஏ தாய் என்ன பேசுற அப்படின்னு சொல்லி கேட்க, நீ எனக்கு மட்டும் தான் சொந்தம், நான் ஜலசாரன்னு நீ நினைக்காத, ஜலசானாலும் பரவாயில்ல, உன் ஹஸ்பண்ட் முன்னாடி இன்னொருத்தர் ஒன்று ஃப்ளட் பண்ணும்போது உனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்க, என்ன பேசுகிற, நான் ஒன்றும் உன் ஒய்ஃபும் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் டேட்டிங் கூட பண்ணலை, அது உனக்கு தெரியுமான்னு சாம்ப் அவனை பார்க்குறான். ஏன் உனக்கு அம்னீசியாவாடா அப்படின்னு சொல்லி தாய் அவனை பார்த்து கேட்குறான். உண்மையாக சொல்லு, உன்னோட மெமரி வேணா நான் ரெஃப்ரெஷ் பண்ணவா, இது வரைக்கும் நீ ஏதாவது என்கிட்ட சொல்லியிருக்கியா நம்ம ரெண்டு பேரை பற்றி, நீ என்னை எப்படி ட்ரீட் பண்ணுற, எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான் பார்க்குற, ஸ்பெஷலாக என்றைக்குமே என்னை ட்ரீட் பண்ணதே கிடையாது, அப்புறம் எப்படி எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல, அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி தாய் எப்படி சாம்பை பார்க்க, என்ன சொல்கிற, எனக்கு ஒரு நாள் கூட அந்த மாதிரி ஃபீல் ஆனதே கிடையாது, நீ என்னை ஸ்பெஷலாக பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ல, தாய் எப்படி அவன் பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். சாம்புக்கு ஒன்றுமே புரியல, அமைதியாக இருக்க தாய் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ்ஸு கொஞ்சம் டீப்பாக போயிட்டே இருக்கு. கிஸ் பண்ணியாச்சு, மேட்ரு பண்ணியாச்சு, இதை விட எப்படி ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, வேறு ஏதாவது ஸ்பெஷல் இருக்குமோ. அப்புறம் கிஸ் பண்ணிட்டு I love you சாம்ப்னு சொல்லிட்டு மறுபடியும் தாய் கிஸ் பண்ண ஆரம்பிக்க சாம்ப் அந்த கிஸ் அக்செப்ட் பண்ணிட்டான். ரெண்டு பேரோட கிஸ் கொஞ்சம் டீப்பாக போய்கிட்டே இருக்கு. நான் உன்னை எப்பயுமே லவ் பண்ணுவேன், லவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் படிப்படியாக ரெண்டு பேரும் போகிறாங்க. வேண்டாம் இதுக்கு மேலே ஸ்டாப் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சாம்பு சொல்கிறான். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் அவனை பார்த்துட்டே இருக்கான். இப்போ வரைக்குமே எனக்கு உண்மையாக புரியல, நீ எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளோட ரிலேஷன்ஷிப் உண்மையாக ஃப்ரெண்ட்ஸை விட அதிகம், மோர் தென் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான் தாய். சாம்பிக்கு இப்போ தான் புரியுது, நீ ரொம்ப அழகாக இருக்க, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்புறம் எப்படி உன் மேலே நான் ஜெலஸ் ஆகாமல் இருக்க முடியும்னு சொல்ல, போட ஓவரா பேசாத பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அப்படியே அமைதியாக சாம்ப் நின்றுட்டு இருக்கான். சாம்பை பார்த்துட்டு I love you சாம்ப்னு மறுபடியும் சார் சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம சார்னாலே அமைதியாக இருக்க முடியுமா, அவரும் ஓகேன்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறான். நீயும் என்ன லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், உண்மைதானேன்னு சொல்லி கேட்க, ம் அப்படின்னு மட்டும் சொல்கிறான் சாம்பு. என்ன உங்கிற, சரி இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீ என்ன லவ் பண்ண ஆரம்பி, ஸ்டார்ட் பண்ணிடுன்னு சொல்ல, ஸ்டார்ட் பண்ணணுமா அது இங்கேயா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். ஏய் இங்கே எப்படிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது த்ரில்லிங்காக இருக்குது, இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே டீப்பாக போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவனுங்களுக்கு என்னன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் எந்த கப்புள்ஸ் வந்தாலும் ஒன்று இங்கே தான் கிஸ் பண்ணுறானுங்க, இல்லை இங்கே தான் ரொமான்ஸ் பண்ணுறானுங்க. ஸோ அப்படியே ரொமான்ஸ் கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்கு. அப்படியே மேட்ரே முடிச்சிட்டானுங்க இதே இடத்துலயே நின்று.
ஒரு வழியாக மேட்ரெல்லாம் முடிச்சாச்சு. அந்த டோஸ் யார்கிட்டயோ பேசிட்டு வரான். என்னோட சீனியர் ஒருத்தர் செம்ம ஹேண்ட்ஸம் தெரியுமா, எப்படியாவது அவனை கரெக்ட் பண்ணும், அவன் பேரு சாம்பு, செம்மையா இருக்குல்லன்னு சொல்லிட்டு இருக்க. டே அவனை சும்மா விட மாட்டேன்னு சாம்ப் போகிறான். தாய் எதுக்கு நீ வெயிட் பண்ணு, நானே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வரான். இவன் பாட்டுக்கு ஃபோனில் அப்படியே சாம்பை பற்றி எது ஏதோ பேசிட்டே இருக்க, ஏ என் ப்ரொஃபைல் பார்த்தியா, கண்டிப்பாக என்னை பார்த்தா எல்லாருக்குமே பிடிக்கும், அவனுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்கான். தாய் கரெக்டாக வர, தாய் நீங்களா எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உனக்கு கொஞ்சமாவது பிரைன் இருக்கா, முதல்ல உன்னோட ஒர்க்கை பற்றி பாரு, அதை விட்டுட்டு இவனை கரெக்ட் பண்ணுறது அவனை கரெக்ட் பண்ணுறதுன்னு பேசிகிட்டு இருக்க, உன்னை பார்த்தா கூல்னு நினைப்பா உனக்கு. ஏய் என்ன நீ ஜட்ஜ் பண்ண யாரு, ஓவராக பேசுகிற, இங்கே பாரு சாம்போட ஃப்ரெண்டாக வேணா இருக்கலாம், அதுக்காக சாம்பை நான் கரெக்ட் பண்ணுறது யாருமே தடுக்க முடியாது, எங்கள் இடையில நீ வர முடியாதுன்னு சொல்ல, எனக்கு ரைட்ஸ் இருக்குடான்னு டக்குன்னு அவன் கழுத்தை பிடிக்கிறான். அதுக்குள்ளே சாம்ப் வர, சாம்ப் ஹெல்ப் பண்ணுங்க, தாய் என்னை அடிக்க வரான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். தாய் நீ முதல்ல போ, நான் பார்த்துக்கிறேன், ப்ளீஸ் போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிருக்க. அப்படியே அந்த டோஸ் பையன் சாம்பை பார்த்து சிரிக்கிறான். நீ போ நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிட்டு வரேன் போன்னு சொல்ல, தாய்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் அப்படியே டோஸ் அவனை பார்த்துட்டு, நல்ல வேளை எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு, உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லுங்கள் ப்ளீஸ் சாம்ப், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா, வேற யாராவது உங்களுக்கு இருக்காங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க டென்ஷன் ஆயிடுச்சு. முதல்ல இந்த மாதிரி பேசுறது எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்றீங்களா, அந்த தாய் பேசிட்டு போனது அதை விடுங்க, அவனை தான் அவனை என் அங்கிள் கிட்ட சொல்லி வெளியே அனுப்பிடுவான்னு சொல்ல, நீ இப்படிலாம் கைண்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பட் இதை உனக்குள்ளேயே வச்சுக்கோ, நான் உன்கிட்ட சொல்கிறேன், முதல்ல நீ உன்னை புரிஞ்சுக்கோ, உன் அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு இருக்க, உன்னால் சொந்தமாக எந்த ஒர்க்கும் பண்ண முடியாதா, அப்புறம் இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, எனக்கு ஆல்ரெடி பார்ட்னர் இருக்குது, எனக்கு ஒன்றை பிடிக்கல, இந்த மாதிரி ஃப்ளட் பண்ணுறதை விட்டுரு, யார் உங்கள் பார்ட்னர்னு சொல்லி கேட்க, ஓ அது தெரிஞ்சுக்கணுமா நீ, பாஸோட பையன்தான் என்னோட பார்ட்னர்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் அப்படியே கிளம்பி போயிட்டான் சாம்பு. பாஸோட பையனா யார் அவன்னு சொல்லி வேகமாக நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்குறான். பாஸோட பையன் யாருன்னு பார்த்தா நம்ம தாய் தான், இந்த கம்பெனியோட ஓனரே தாய் தான். அது தெரியாமல் இந்த டோசு பையன் அங்கிளை வச்சு வெளியே விரட்டுவேன் விரட்டுவேன்னு ஓவராக பேசிகிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தாய் தான் பாஸோட பையன்னு தெரிஞ்சுது. உடனே புட் சொல்கிறான், சேர்மனோட பையன் தாயின்னு தெரிஞ்சனையும் எனக்கே ஷாக்காக இருக்குது. ஆமாம்ல, கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை, எல்லாருக்கிட்டையும் எவ்வளோ கேஷுவலாக இருக்காங்க, உண்மையாகவே அவங்க பவர் வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லை, எங்ககிட்ட நார்மலாக இருக்காங்கல்ல அப்படின்னு ஆய் சொல்லிட்டு இருக்கா. ஆனால் ரொம்ப கூல் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க கூட யார் இருந்தாலும் உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்புறம் சாம்ப் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பையன் ஓவராக பேசிகிட்டு இருந்தான், அவன் என்னன்னு சொல்ல, சாம்புக்கு லவர்லாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆய் புட்கிட்ட கேட்குறா. இல்லை இல்லை அவனுக்கு லவர் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி அவனை யாரோ கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அப்போ சிங்கிள் இல்லையா, சரி ஓகே மற்றவங்கள பற்றி பேசுறது இருக்கட்டும், உங்கள் கதை என்னாச்சு, வி என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு மாதிரி இருக்குது. பொட்டு அப்படியே அமைதியாக இருக்க சொல்லுங்கன்னு சொல்ல, அவளை அவனோட லைஃப்பை பார்த்துட்டு நான் போகணுன்னு சொல்லிட்டேன், அவளுக்கு மேட்சான பர்சன் நான் கிடையாதுன்னு எனக்கு தோணுது, என்னை விட பெட்டராக இருக்க ஒரு பர்சனாக பார்த்து நீ சூஸ் பண்ணிக்கோ, நான் உனக்கு சரியாக வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்னு சொல்ல, அப்படியே புட்டோட ஃபேஸ் டோட்டலாக மாறிடுச்சு. சரி ஓகே நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேஷுவலாக மாறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஜுன்னு பையன் எப்பயும் போல் காஃபி குடிக்கலான்னு போயிருப்பான் போல், அவன்கிட்ட கரெக்டாக வரான்.
சோன் நான் வெளியே போகிறேன், உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு வாங்கிட்டு வரேன்னு சொல்ல, சரின்னு சொல்லி ஏதோ ஒரு டிஷ் சொல்கிறான். ஓகே சார் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஏ ஜுன் ஒரு நிமிஷம் இரு, நேற்று என்னோட ட்ரெஸ்ஸை லாண்ட்ரிக்கு போட்டது நீ தானே? ஆமாம். கொஞ்சம் பார்க்க மாட்டியா, அதில் பாரு கரை இருக்குன்னு சொல்ல. கரையா எங்கே இருக்குது? இங்கே பாரு, நான் இந்த கரையோட கிளைண்ட் எப்படி பார்ப்பேன், கரையா எங்கே எங்கன்னு சொல்லி ஷர்ட்டை பார்க்க எங்கே எங்கே இதோ இங்கேன்னு சொல்ல டக்குன்னு போய் அவனோட நெத்தியில் ஒரு கிஸ் பண்ணிட்டான் சோன். ஜுன் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஜுன் அப்படியே அவனை பார்த்துட்டே என்ன பண்ணுறீங்க நீங்கள், விளையாடாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே அவனை பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே இருக்கா சோன். உன் நெத்தியில் ஏதோ இருக்க மாதிரி இருக்குடான்னு சொல்லிட்டு அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் போங்க பேசாம இருங்கன்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விட, சரி டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் பாய்ன்னு சொல்லிட்டு சோன் அந்த பக்கம் போக அவன்கிட்ட வேணாம் வேணான்னு சொன்னாலும் அவன் போனதுக்கப்புறம் ஜுன் அவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் வீட்டில் காட்டுறாங்க ஜுன் வரான், கூட நூ வந்திருப்பான் போல. இந்தாங்க காஃபி குடிங்க, அப்பதான் தலைவலி சரியாகும், 3 நாள் இங்கே தானே இருக்க போறீங்க, எனக்கும் லீவு தான், நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்குற சோனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வெளியே போறியா, ஓவரா பண்ணாத, என்ன ஓ பழைய ஃபோட்டோஸ்லாம் முதல்ல போஸ்ட் பண்ணு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன் உங்களுக்கு பொறாமையா இருக்கா என்னை பார்த்தா அப்படிங்கிற மாதிரி ஜுன் கேட்குறான். வாயை மூடிட்டு இருடா, ஓவரா தான் பண்றடா அப்படிங்கிற மாதிரி அவன் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளிட்டே இருக்கான் சோனு. ஜுன் அமைதியாக பார்த்துட்டு, தனு என்னாச்சு ரொம்ப தலைவலிக்குதா, பாவம் இல்லை, எதுக்கு இவ்வளோ சாப்பிட்டீங்க, அதனால தான் தலைவலி வந்துச்சுன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் சோன் ஜுன் ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது, சோன் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த டோஸ் பையன் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டானா, நல்ல வேலை அவனுக்கு இதுக்கு மேலே ஏதோ ஆஃபர் வந்ததான், அதான் பெரிய சேலரின்னு ஓடிட்டான் தெரியுமா, எனக்கும் அந்த மாதிரி ஆஃபர் வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் இன்னொன்று சொல்லணும், நான் இன்னைக்கு வின் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வரவா ப்ளீஸ், அவனுக்கு ஒரு மாதிரி லோன்லியாக இருக்கான், என்னையும் கூப்பிட்டான்னு சொல்ல எங்கே போகிற அப்படின்னு சொல்லி சோன் கேட்குறான். அது சும்மா லோக்கலில் தான் அப்படியே ஹேங் அவுட் பண்ணலான்னு இருக்கோன்னு சொல்ல ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சிட்டே இருக்கான். அதெல்லாம் போகக்கூடாது போ அப்படிங்கிற மாதிரி சோன் சொல்கிறான். நான் ட்ரிங்க் பண்ணவே மாட்டேன் ப்ளீஸ், நான் போயிட்டு வரவா, இங்கே பாரு நான் உன்னை நம்பவே மாட்டேன், நீ ட்ரிங்க் பண்ணுவேங்கிற மாதிரி சோன் அவனை பார்த்து சொல்கிறான். ப்ராமிஸாக சொல்கிறேன் நான் ட்ரிங்க் பண்ணவே மாட்டேன், சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடுவேன், ட்ராமா எதுவும் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் சோன் ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்ல, சரி ஓகே இப்போ நீ போகிறேன்னா நானும் உன் கூட வருவேன் என்னது அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்கு அவனுக்கு. பில்லோ ஹக் பண்ணிட்டு நான் போகலைன்னா நீயும் போகக்கூடாது, நான் வந்தாதான் நீ போகணுங்கிற மாதிரி சோன் சொல்ல ஜுன்னுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே பார்ல தான் காட்டுறாங்க, அந்த ஃப்ரான்ஸோட பார்ல எல்லாருமே வந்திருக்காங்க போல். அந்த ஜுன்னு பியாங்கு ஃப்ரான்ஸ் இருக்க ஹாய்னு சொல்லிட்டு ஜுன் வரான். கூடவே அப்படியே அங்கே சோனு வரான். டேய் நீ வருவேன்னு நினைக்கவே இல்லை, இதே இடத்துக்கு திரும்ப வந்துட்ட, என்னால் இந்த இடத்த மறக்கவே முடியாதுன்னு ஃப்ராங்க் கிட்ட சொல்லிட்டு இருக்க. என்னாலே மறக்க முடியாதுடா, சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஃப்ரீயாக 3 பாட்டில் பீர் தரேன்னு சொல்லிட்டு இருக்கான். பரவாயில்லடா, ஷாப்போட ஓனர் உனக்கிட்ட இதை பற்றிலாம் கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சோன் கேட்க, என்னோட பார்ட்னர் தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பார்ட்னருக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லி ஃப்ராங்க் சொல்கிறான். ஏய் ஜுன் ஏண்டா நீ மட்டும் தான் வரேன்னு சொன்ன, சோனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு வின்னு கேட்குறான். அது ஏண்டா சொன்னால் புரிய மாட்டேன், நான் வந்தாதான் நீயும் போகணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல டாக்குன்னு அவனை ஹக் பண்ணிக்கிறான். சரி வாடா நம்ம ட்ரிங்க் பண்ணலான்னு சொல்லி எல்லாரும் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே பாட்டு ஓடிட்டு இருக்கு, டான்ஸ்னு செம்ம ஹாப்பியாக இருக்கு. ஏய் நம்மளும் போய் டான்ஸ் ஆடலாமா ஜாலியாக இருக்குன்னு சொல்ல, சரி வா போலான்னு சொல்லிட்டு பியாங்க 3 பேர் அப்படியே போகிறாங்க.
இங்கே ஃப்ராங்க்கும் சோனும் மட்டும் உட்காந்துருக்காங்க. அங்கே டான்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது. அப்படியே மியூசிக் ஏற்ற மாதிரி டான்ஸ் பண்ணிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க ஒரு 3 பொண்ணுகளில் ஒரு பொண்ணு ஜுன்னை பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் வரா. வந்து ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அவன் பக்கத்துலேயே க்ளோஸாக போய் நின்றுட்டே இருக்க சோனுக்கு கடுப்பாயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டா அவ்வளோதாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க. நீ யார் கூட வந்த? உன்னோட ஃப்ரெண்டு கூடயா? உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, உன்னோட ஐஜி ஐடி சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவள் ஓவராக பேசிகிட்டு இருக்கா. சோனுக்கு கடுப்பாயிடுச்சு. டக்குன்னு போய் அந்த பொண்ணோட முன்னாடி போய் நின்றுட்டா. அப்படியே ஜுன்னை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, நான் ஒன்றும் பண்ணல, டான்ஸ் தான் பண்ணுறேங்கிற மாதிரி சொல்கிறான். டான்ஸாக பண்ணிட்டு இருக்க, ஓவராக பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே அவனுக்கு எல்லாரும் முன்னாடி கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் பார்க்குறாங்க. அப்படியே ஷாக்காக இருக்குது ஜுன்னுக்கு, என்னடா இவன் இப்படி எல்லாரும் முன்னாடி கிஸ் பண்ணிட்டானேன்னு. பப்ளிக்கா இவன் என் ஆளு, யாரும் எதுவும் பண்ணாதீங்கிற மாதிரி கிஸ் பண்ணிட்டான். அப்படியே திரும்பி அந்த பொண்ணை பார்த்து ஒரு முறை முறைக்கு அந்த பொண்ணு ஓடி போயிட்டா போல இருக்கு. பியாங்க வேற முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு ஷாக்கா இருக்கு. வேகமா அப்படியே ஜுன்னு இழுத்துட்டு வந்து சோன் உட்கார்றா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறான். பியாங் அவன்கிட்ட போய் கேட்குறான், என்னடா நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியல, நீங்க ரெண்டு பேரும் டேட் பண்றீங்களான்னு பியாங் கேட்குறான். சொல்லுடான்னு சொல்ல, இரு இரு எனக்கும் டவுட்டா இருக்கு, உங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னதான்டா போயிட்டு இருக்கு, நீ அவனோட பிரதர் இல்லையாடா அப்படின்னு சொல்லி சோன் கேட்க, இங்க பாரு தேவையில்லாம நீ பேசாதன்னு சொல்றான். சரி ஓகேன்னு ஃப்ராங்க் அப்படியே அமைதியாயிட்டான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன இருக்கு? சரி சோன் உங்களுக்கும் ஃப்ராங்குக்கும் இடையில என்னதான் இருக்குன்னு சொல்லி கேட்க, அவன் தான் என் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி ஃப்ராங்க் சொல்றான். அடப்பாவி இது உன்னோட பாராடா, என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லி கேட்க, ஆமா ஆமா இது என்னோட தான், அப்புறம் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றேன், நீ டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணாத, அவகிட்ட ஒரு நம்பர் கொடுத்தியா? அதெல்லாம் இல்லை, நான் எதுவுமே பண்ணல, அவ தான் வந்து வந்து என்கிட்ட பேசினா, ஒழுங்கா வா வீட்டுக்கு போகலன்னு சொல்ல, வீட்டுக்கா, டேபிள் ஃபுல்லாக நிறைய இருக்கு, என்னோட பாய் ஃப்ரெண்டு வேற ஓனரு, சும்மா வருவேனா, எல்லாம் சாப்பிட்டு தான் வருவேன்னு சொல்றான். ஓவரா பண்ணாத, ஒழுங்கா வந்துடுன்னு சொல்ல, ஏய் அமைதியா இருடா, ரொம்ப பண்றீங்கடாங்கிற மாதிரி வின்னு தான் செம கடுப்பா இருக்கு, சீக்கிரம் சாப்பிட்டு வா நான் வெயிட் பண்றேங்கிற மாதிரி சோன் வெயிட் பண்ணிருக்க. அப்புறம் இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணி ட்ரிங்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க போல. ஒரு வழியாக இவங்களோட இன்டர்ன்ஷிப் முடிஞ்சுது ஆஃபீஸில். ஸோ இன்டர்ன்ஷிப் ஃபினிஷ் ஆயிடுச்சு, எல்லாரும் முடிச்சிட்டீங்கன்னு சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இன்டர்ன்ஷிப் பண்ண எல்லாருக்குமே. சூப்பர் சூப்பர்னு சொல்ல அப்படியே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஜாலியாக அந்த மூமெண்ட் போயிட்டுருக்க. ஒரு வழியாக இன்டர்ன்ஷிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜுனுக்கு. ஜுன் அப்படியே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்குது. ஒரு வழியாக எப்படியோ எல்லாரும் முடிச்சிட்டிங்கடா, 3 பேரும் கிளம்ப போறீங்கன்னு சொல்ல அப்படியே ஹாப்பியாக இருக்குது. ஹாப்பி மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இது எல்லாத்தையுமே அந்த பக்கம் பார்த்துட்டே சோனு உட்காந்துருக்கான். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அங்கே இருக்கிற எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. ஒரு வழியாக இவனுக்கு இன்டர்ன்ஷிப்பு என்ஜாய்மெண்ட் எல்லாம் முடிய ஃபைனலி டச்சு கொடுக்கணும்ல வான்னு சொல்லி ஃபயர் எக்ஸிஸ்ட்டு கூட்டிகிட்டு அப்படியே சோன் வரான். இன்னைக்கு உன்னோட லாஸ்ட் டேவா இன்டர்ன்ஷிப் தெரியும்ல, அதனால தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல, எதுக்கு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, முதல்ல அதுக்கான பதிலை சொல்லுங்கள். உனக்கு தெரியாதா இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப எனக்கு இம்பார்ட்டன்ட், இது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியுமான்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி ஜுன் அவனை பார்த்துட்டே இருக்கான். வேணா ட்ரை பண்ணி பார்த்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே ஜுன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா அது இவன் இப்படி கிஸ் பண்ணான்னு வேணாங்கிற மாதிரி அப்படியே பிடிச்சி தள்ள ட்ரை பண்ணுறான். பட் அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு கடைசி டே, இங்கே கண்டிப்பாக மேட்ரு நடந்தே ஆகணுங்கிற மாதிரி டீப்பாக சோன் அப்படியே போயிட்டே இருக்கான். ஸோ அப்படியே ஒரு மாதிரி ரக்கடாக ரெண்டு பேருக்கு இடையில மேட்ரு இந்த பக்கம் போய்கிட்டே இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் கீழே வேற சாம்பு தாயை உட்காந்துருக்காங்க.
ஐயோ ஷர்ட் பட்டனை கூட போடலையேன்னு சொல்லி சோனுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்று ஜுன் அப்படியே பட்டன் போட்டிருக்க, இன்னும் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சோன் கேட்குறான். தாய் எதுக்கு அவன் பக்கத்தில் வரான். ஏய் நீ என்ன பண்ணிட்டு வர, முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்கிற மாதிரி அவனை பார்க்க, நானும் சாம்பும் இங்கே இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக என்ன பண்ணலான்ட்டு இருந்தீங்க அப்படின்னு தாய் கேட்க முறைச்சிக்கிட்டே நிற்கிறான் அப்படியே அந்த இடத்துல சோனு. உடனே சாம்ப் அவன் பக்கத்தில் போக, ஏய் நீ என்ன பண்ணன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாய் ஒரு உத விடுறான். டேய் பேசாம இருடா, என்ன ஓவராக தான் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட் டைம் ஒன்றும் நாங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ண மாட்டோம், புரியுதா, ஓவராக பண்ணுற, ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் த்ரில்லிங்காக ஜாலியாக இருக்குது தெரியுமாடா, நெக்ஸ்ட் டைம் என்ன நான் மொட்டை மாடிக்கு போயிருட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல ஜுன்னுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. பாரா ஜுன், தாய் என்னை எட்டி எட்டி உதச்சிக்கிட்டே இருக்கான்னு சொல்ல, டே ஓவரா தாண்டா பண்ணுறாங்கன்னு சொல்ல அப்படியே ஜுன் வெக்கப்பட்டு குனிஞ்சுக்கிறான். இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்க, இங்கே பாரு நான் ஜுன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, என்னது வீட்டுக்கா? ஆமாம், நீங்கள் வரீங்களா? இல்லை இல்லை நாங்கள் பாட்டி வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம், ஸோ நீங்கள் நைட் அங்கே வந்துருங்கடா, பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம், ஜாலியாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சாம்பு சொல்கிறான். சரி ஓகே, அந்த பாண்டு கிட்ட செம்ம ஹாப்பியாக இருக்கும்லன்னு சொல்ல அந்த பிளேஸை பார்த்தோன்னே சோன் அப்படி லைட்டாக ஜுன்னை பார்த்து சிரிக்கிறான். இவனுக்கு ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேட்ரு பண்ண இடம் அதுதானே, ஸோ அதனால. அதுக்கப்புறம் ஒரு வழியா ஜுன்னோட வீட்டுக்கு ஜுன்னை கூட்டிட்டு சோன் வந்துட்டான். கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அக்கா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் உண்மையை சொல்லிடலான்னு தான் நினைச்சிட்டு வந்திருப்பான் போல. ஒரு மாதிரி இருக்கு ஜுன்னுக்கு, எப்படிதான் சொல்ல போறேன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கொஞ்சம் பதட்டமா இருக்க சோன் அவனை பார்க்கறான். நீ கவலைப்படாத, என் அம்மா எப்படி நம்மளை ஏத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் நம்மளை ஏத்துப்பாங்கன்னு எனக்கு தோணுது, நீ எதையுமே யோசிக்காத, வா நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்றான். இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு ஜுன்னுக்கு. எப்படி என் அப்பா ஏத்துப்பாரு, அக்கா கூட பரவாயில்ல, ஆனா அப்பா கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு, அப்பா ஏத்துக்கலனா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பா ஏத்துப்பாங்கன்னு எனக்கு தோணுது, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன், நான் அவங்கள பாத்துக்கிறேன், நீ வா போலாம் அப்படிங்கிற மாதிரி ஜுன்னை கூப்பிட்டுட்டு அப்படி சோன் உள்ள வரான். டே டைம்னால கொஞ்சம் ரெஸ்டாரண்ட் பிஸியாக இருக்குது. ஸோ சோன் ஜுன் போய் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, பரவாயில்லையே ஒர்க்கர்ஸை கூட வைக்க வேணாம் போல இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் நல்லா வேலை பார்க்குறாங்கங்கிற மாதிரி அப்பா அக்கா கிட்ட சொல்ல, ஆமாப்பா எனக்கும் அதான் தோணுது, அங்கே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சூப்பரில் இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹையர் பண்ணிடலான்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சர்வ் பண்ணதுக்கப்புறம் சோன் அப்படியே ஜுன்னோட பேக்கில் கை வச்சுட்டு, நான் எம்ப்ளாயி கிடையாது, அவரோட சன் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு தட்டு தட்டிட்டு அந்த பக்கம் போய் உட்காரான். அப்பா அப்படியே அமைதியாக வராரு. அப்படியே எல்லாரும் போனதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்தாங்க தண்ணின்னு எல்லாருக்கும் தண்ணி கொடுக்க, நான் நினச்சி கூட பார்க்கல, தாய் தான் வருவான்னு பார்த்தேன், பட் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டீங்கன்னு சொல்ல, தாய் அவங்க பாட்டி வீட்டில் இருக்கா, நைட் எங்கேயே வர சொல்லியிருக்கா, நாங்களும் போகணும்னு சொல்ல, அப்புறம் அக்கா கேட்குறாங்க, சோன் உன் கூட தானே ஸ்டே பண்ணியிருக்கான் இவன், இவனுக்கு என்ன கேர்ள் ஃப்ரெண்டு யாராவது இருக்காங்களா, இல்லை வேற ஏதாவது பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கானா, இல்லை பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்ல டக்குன்னு சோனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அக்கா என்ன பேசுகிற, ஒழுங்கா தண்ணி குடிச்சிட்டு உட்காரு, ஓவரா பேசிகிட்டு இருக்க, முதல்ல நீ உனக்கு ஒரு நல்ல பாய் ஃப்ரெண்டாக பாரு, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்ல, பாருங்க என்ன டீஸ் பண்ணிட்டே இருக்கான்னு அக்கா சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் திங்ஸாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா அங்கே ஜுன். அவன் பின்னாடி அவனை பார்த்துட்டே இருக்க, நீங்கள் என் கூட தூங்க முடியுமா இல்லை முடியாதான்னு தெரியலன்னு சொல்ல, அதுவா உன் வீடு வேற ரொம்ப சின்னதாக இருக்குது, உன் கூட பெட்டை ஷேர் பண்ணிக்கணும்னு தான் ஆசை, ஆனால் இது சவுண்டு ப்ரூஃப் இல்லையோன்னு தோணுது, என்ன பண்ணலாம், பரவாயில்ல விடு, அது கூட ஃபன்னாக இருக்குல்ல நான் காதில் போய் சொல்ல, ஏ என்ன பேசுகிற நீ, தள்ளு யாராவது வந்துட போகிறாங்கன்னு சொல்ல டக்குன்னு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அங்கே பார்த்தா அக்கா வந்து நிற்கிறா. அக்கா அது வந்து நான் சோன் கிட்ட கேட்குறேன், நீ வாய மூடு, என் தம்பி கரெக்ட் பண்ண பார்க்குறியாடா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அப்படின்னு சொல்லி சோன் அமைதியாக இருக்க ஜுன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு உன் தம்பி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இருக்கோம், ஸோ நான் இங்கே வந்ததுக்கான காரணம் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லத்தான்னு சொல்ல ஜுன் ஓடி போய் சோனோட கையை பிடிச்சிட்டு பின்னாடி நின்றுட்டான். ஜுன்னை லவ் பண்ணுற இன்னொரு பர்சனாக நான் அவங்க கூட இருக்க போகிறேன், ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா நான் ஓப்பனாக டேட் பண்ணிடுவேன்ல அப்படிங்கிற மாதிரி சோன் கேட்க, ப்ளீஸ் சிஸ்டர் புரிஞ்சுக்கோங்கிற மாதிரி சொல்கிறான். எத்தனை நாளாக ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க? இப்போ தான். இல்லை இல்லை ரொம்ப நாளான்னு சொல்லி சோன் சொல்கிறான். இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பேச, எதுக்குடா அப்படி சொல்கிற, நம்ம தான் ரொம்ப நாளாக இருக்கோம்ல, சரி நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், எப்போ இருந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க, சோனோட வீட்டில் நீ ஸ்டே பண்ண பிறந்தா அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லை இல்லைன்னு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இல்லை நானே சொல்கிறேன், நான் உங்கள் வீட்டுக்கு போனப்போ எனக்கு அவனை பிடிச்சிருந்தது, அவன் கூட இருந்தப்ப ஃபர்ஸ்ட் எனக்கு தான் பிடிச்சது, என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டான், ஆனால் ரொம்ப பிடிவாதம் தெரியுமா, ஸோ ஆனால் சொல்லவே இல்லை என்னை பிடிச்சிருக்குன்னு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா அப்புறம் மன்னிப்பு கேட்டு ஆர்கியூ பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டோம்னு சொல்ல, சரி ஓகே எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஓகே தான், ஆனால் அப்பா என்ன சொல்ல போகிறாருன்னு தெரிலன்னு சொல்ல, அதான் கொஞ்சம் பயமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஜுன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். வெயிட் பண்ண, அப்பா இதை ஏற்றுப்பாருன்னு தான் எனக்கு தோணுது, அப்பாவுக்கு தெரிஞ்சால் கோவப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி ஜுன் கேட்குறான். அதை பற்றி எனக்கு தெரியல, அப்பா ஒன்றும் அவ்வளோ பழைய காலத்து ஆளெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக உங்களை ஏற்றுப்பாருன்னு நினைக்கிறேன், கவலைப்படாத விடு பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்ல, நான் தான் ஒரு வழியாக உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் பார்த்துக்கிற விடுன்னு அக்கா சொல்ல, அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது ஜுன்னுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் தாயும் நம்ம சாம்பியும் காட்டுறாங்க. அந்த பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சாம்புக்கு. சாம்ப் அதை சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கான். பின்னாடியே தாயும் வரான். என்ன என்ன ஏன் நீயே பார்த்துட்ருக்க, உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சாம்பை கேட்க, எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டியா, எனக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, சின்ன வயசில் இருக்கும்போது அடிக்கடி நான் இங்கே வருவேன்ல, என்னோட பேரண்ட்ஸ்க்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமே இருக்காது, மோஸ்ட்லி நான் அவங்க கூட விளையாட அடிக்கடி இங்கே தான் வருவேன், ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோட ரெண்டாவது வீடு மாதிரி தான் எனக்கு தோணும், நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்தது இங்கே தானே அப்படின்னு சொல்ல, இந்த பிளேஸ் எப்பயுமே உனக்கு தான் சொந்தம், இதுக்கப்புறம் உனக்கு புரியுதான்னு சொல்லி கேட்க, என்னதுங்கிற மாதிரி சாம்ப் அவனை பார்த்துட்டே இருக்க ஒரு ரிங்கை கையில் எடுக்கிறான். அதை சாம்பு கையில் அப்படியே தாய் போடுறான். என்னதுங்கிற மாதிரி சாம்ப் அவனை பார்த்துட்டே இருக்க, இது என் பாட்டி எனக்காக கொடுத்த ரிங்கு, உனக்கு யாரு ரொம்ப பிடிச்சிருக்கோ நீ கல்யாணம் பண்ணிக்க போறவங்க இந்த ரிங்கை கொடுன்னு பாட்டி சொன்னாங்க, உனக்கு தான் கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு, ஸோ அதனாலன்னு சொல்லிட்டு ரிங்கு போட்டுட்டு க்யூட்டாக கையில் ஒரு கிஸ் பண்ணுறான். இதெல்லாம் பார்க்கும்போது சாம்பு பையனுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும் போல, அப்படியே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறான்.
இதுக்கப்புறம் இந்த மோதிரம் உனக்கு தான் சொந்தம், நானும் உனக்கு தான் சொந்தம்னு சொல்ல, நான் உனக்கு ரிட்டன் எதுவுமே வாங்கிட்டு வரலையே அப்படின்னு சொல்ல, அதனால என்ன, ஆல்ரெடி நீ ரிசர்வ் பண்ணிட்ட, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் சரியா, அப்போ தான் நான் ரிங்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம் சரியா, இப்போ ஒன்றும் வேணாங்கிற மாதிரி தாய் அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கு பதில் இப்போ வேற வேணா ஒன்று கேட்டுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில க்யூட்டாக கிஸ் பண்ணுறான். சாம்பா அவனை பார்த்து அப்படியே அழகாக ஸ்மைல் பண்ணுறான். ரெண்டு பேரோட ஹாப்பி மூமெண்ட்டு அந்த ரிங்கை பார்த்துட்டே அப்படியே போயிட்டே இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ரிங்கை தான் கேட்டேன், நானும் ரிங்கை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்கிறான். ஸோ இவங்க மூமெண்ட் ஒரு பக்கம் ஹாப்பியாக போயிட்டுருக்க, அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஜுன்னு வீட்டில் தான் காட்டுறாங்க. அப்பா உட்காந்துருக்காரு. அப்பா கிட்ட பேசலான்னு சொல்லி அப்படியே சோன் போகிறான். அப்பா இதை க்ளீன் பண்ணுறக்க ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி அப்பா அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அமைதியாக சோன் யோசிக்க, இங்கே பாரு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். இது வரைக்கும் ஜுன் வந்து வின் தாயை தவிர வேற யாரையும் கூட்டிட்டு வந்ததில்ல, உன்னை தான் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். உன் கூட க்ளோஸாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜுன் முதல்ல உன் மேலே கோவமா இருந்தா அது ஏன்னு எனக்கு தெரியல, பட் இப்போ உன்னை இன்வைட் பண்ணி எங்கள் எல்லார் கூடயும் வச்சிருக்கானா எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது. ஏன்னா அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. அப்போ ஜுன் ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி சோன் சொல்கிறான். எல்லாருக்குமே அவனை ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்ல, சரி அவனை பத்திரமா பார்த்துப்பில, அப்பப்போ டீஸ் பண்ணுவான், ஆனாலும் பாவம் தெரியுமா அவன், தாய் அவனை ரொம்ப நல்லா பார்த்துப்பான், அதே மாதிரி நீயும் அவனை ரொம்ப நல்லா பார்த்துப்பான்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, thanks, எனக்கு அப்புறமா அவனை நீ ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பேன்னு தோணுது, என்னை நம்பினதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சோன் சொல்கிறான். அப்புறம் நான் சொல்கிறத முதல்ல கேளு, ரெஸ்பெக்ட் பண்ணுறதை விட்டுரு, சும்மா அவன்கிட்ட ஓவரெல்லாம் பண்ணாத, அப்பாவோட ஒரு ரிக்வெஸ்ட் என்ன தெரியுமா, அதிகமாக அவன் பின்னாடிலாம் தட்டாத அப்படின்னு சொல்ல, அது வந்து அப்பா அது வந்து அது வந்துன்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி இருக்கு சோனுக்கு. சிரிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டா. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஜுன் கிட்ட சொல்ல, என்னது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது அப்பா கண்டுபிடிச்சிட்டாரா, எப்படா பார்த்தாருன்னு சொல்ல, ரெஸ்டாரண்ட்ல தட்டியிருப்பான்ல அப்ப முதல்ல ஹியான்னு சொல்றா. ஐயோ சரி ஸ்லிப் ஆயிடுச்சு, சரி ஹியா சொல்லுங்க அப்பா என்னதான் சொன்னாரு அப்படின்னு சொல்லி கேட்க, அது அவருக்கு எல்லாமே தெரியுமா, அதான் தெரியும்னு சொல்லிட்டாரு. அது எப்படி தெரியும், ஐயோ அதை பத்தி அவர் பேசவே இல்லை, நானும் எதுவுமே சொல்லலையே, எப்படி தெரியும், ஒருவேளை அக்கா சொல்லியிருப்பாளா, எனக்கு ஒண்ணுமே புரியல. இங்க பாருங்க அப்பா நம்மளை இந்த அளவுக்கு நோட் பண்ணியிருக்காருன்னா எல்லாமே தெரியும், கஸ்டமர்ஸ் எல்லாருமே இருக்காங்க, எல்லாரும் முன்னாடி எவ்வளோ சேமா இருக்கும், ஐயோ ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நீ என்ன லூசு மாதிரி பேசுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாமளே யாருக்கும் தெரியாது, அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும் அவ்வளோதான், உன் கூட நான் ஒன்றா இருக்கேன்ல, அதெல்லாம் தெரியாமையா இருக்கும், தெரிஞ்சு தானே பேசுறாரு, நீ ஓவரா பண்ணாத, நல்ல வேளை உன் அப்பா ஓகே சொல்லிட்டாரு, மற்றபடி வேற எதுவும் சொல்லலன்னு சொல்ல, ஏய் பேசாம இரு நானே டென்ஷன்ல இருக்கேன்னு சொல்லி அப்படியே ஒரு அடி அடிக்கிறான். ஐயோ எனக்கு டென்ஷனா இருக்கே அப்படின்னு சொல்லி ஜூன் புலம்பிட்டே இருக்கான். சோன் அவனை பார்த்துட்டு, நீ ஏன்டா லூசு மாதிரி இருக்க, அப்பா தான் நம்மளை அவ்வளோ டீப்பாலாம் வாட்ச் பண்ணியிருக்க மாட்டார், நம்ம நைட்டு ஒன்றா இருந்ததெல்லாம் அப்பாவுக்கு அதிகமாக தெரியாதுன்னு சொல்ல, இதுக்கப்புறம் இங்கே பாரு பப்ளிக்ல நீ என்ன டச் பண்ணவே கூடாது, தள்ளியே தான் இருக்கணும்னு சொல்ல, ஏன்டா இவ்வளோ ரூல்ஸ் எதுக்குடா போடுற, எதுக்குடா இவ்வளோ ரூல்ஸு, தேவையே இல்லைடா வாடாங்கிற மாதிரி கையை பிடிக்கிறான். நம்ம சோனு பையன் சும்மா இருப்பானா, இனிமேல் எப்பவும் அப்பாக்கே தெரிஞ்சிச்சுல உன் கூட ஒன்றா தான்டா இருக்க போறேங்கிற மாதிரி பேசுகிறான். ப்ளீஸ் சோன் சும்மா இருங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்ல, டே நீ ரொம்ப க்யூட்டாக இருக்கன்னு சொல்லி அவன் தலையை பிடிச்சி அப்படியே கழிச்சு விட்டுட்டு இருக்கான். டென்ஷனாக இருக்குது ஜுன்னுக்கு. ஜுன் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு சரி சரி வாங்க, சாம் நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்கல்ல, எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க கிளம்பணும்னு சொல்ல, சரி போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்தாச்சு. அதாவது இவங்களோட ஃபஸ்ட்டு எபிசோடில் ஃபஸ்ட்டு ஒரு சீன் பார்த்தோம்ல அந்த இடத்துக்கு தான். ஸோ அந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே ஒரு பக்கம் கிட்டார் ப்ளே பண்ணிட்டு சாம்ப் இருக்க, சாம்ப் கையில் இருக்க ரிங்கை வின்னு பார்க்குறான். ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, இந்த ரிங்கை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எங்கன்னு தெரியல, எங்கேயா இருக்கும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கான் வின்னு. அப்படியே சாம்ப் அவனை பார்த்து சிரிக்க, ஹலோ நல்லா பாரு, இந்த ரிங்கை இதுக்கு முன்னாடி நீ பார்த்தது இல்லையா? பார்த்துருக்கேனே, எங்கே? அதான் எங்கன்னு தெரியல. பாட்டியோட ரிங்கு தான் அதுன்னு சொல்ல, பாட்டியோட ரிங்கா? அடப்பாவிகளா, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும்? ஆமாம், இதுக்கப்புறம் இவன் உனக்கு பிரதர் இன்லா அப்படின்னு சொல்லி தாய் சொல்ல, ஆஹா சொல்லவே இல்லையே, எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்படி ஒன்றா இருக்காங்கல்ல, சாம்ப் சூப்பர், கைண்டு, ஸ்வீட்டு எல்லாமே ஓகே, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பிரதர் இன்லான்னு சொல்லி உடனே வின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டான். சே எல்லாருமே பேரோட இருக்கீங்களே, சாம்பு தாய் ஒன்றா இருக்கீங்க, அப்புறம் சோனுக்கு ஜுன்னு, எனக்கு மட்டும் யாருமே இல்லை, நான் மட்டும் பார்த்தியா தனியாகவே இருக்கேன், ஐயோ எனக்கு யாராவது ஒருத்தர் வேணுமே, எனக்கு இப்போயே ஒரு நல்ல பாய் ஃப்ரெண்ட் வேணும்னு சொல்ல, நீ சோன் கிட்ட கேளு, ஏன்டா என்னை கேட்க சொல்கிற அப்படிங்கிற மாதிரி தாயை பார்த்து சொல்கிறான். நீ தான் இதில் ரொம்ப சூப்பராக இருப்பில்ல, அதனால தான் கேட்டேன்னு சொல்ல, ப்ரோ உண்மையாகவே சொல்லு, நீ பெட்டில் ரொம்ப சூப்பராக இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க ஜுன்னுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. குளிச்சிட்டு இருந்த ட்ரிங்கை கொட்டுறான். ஏ அது உண்மைதானான்னு சொல்ல எரும மாடுன்னு ஒரு உத உதைக்கிறான். ஏன்டா என்ன அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி வின்னு கேட்குறான். முதல்ல இப்படிலாம் பேசாத, இங்கே பாரு ஜுன் கிட்டே கேளுடா, அவன் கரெக்டாக எல்லாத்தையும் சொல்லுவான்னு சொல்ல டக்குன்னு அவன் வாயில ஒரு அடி அடிக்கிறான் ஜுன். ஏ ஏ நீ எல்லாருமே கத்த, நான் என்ன சொன்னேன்? ஒன்றும் சொல்லலை, அதாவது அவனுக்கு எல்லாமே தெரியும்னு தான் சொன்னேன், மற்றபடி வேற எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டே இருக்கான். சோன் இப்படிலாம் சொன்னாலும் எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கு. இவன் கிட்ட கேட்கணுமா? ஓ ஜுனுக்கு நீங்கள் தானே டீச் பண்ணீங்க, அப்போ கேட்டால் நல்லா இருக்கும்ல, எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டீச் பண்ணீங்கன்னு சொல்ல டக்குன்னு அப்படியே இருக்கு. அந்த இடத்த பார்க்குறான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்கல்ல அந்த மேட்ரு பண்ண இடம். சொல்லுன்னு சொல்ல அதெல்லாம் சொல்ல முடியாது, போ வேலையை பாருங்கிற மாதிரி அமைதியாக சொல்லிருக்க. ஏ உண்மையை சொல்லு, அந்த கோப்பான் அங்கே தானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லையே, அந்த இடத்த நீ பார்த்த, அப்போ என்ன இருக்கு? ஒன்றும் இல்லடான்னு சாம்பை பார்த்து சொல்கிறான். சாம்புக்கு ஒன்றும் புரியல, ஏதோ ஒன்று நடக்குது, ஆனால் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறானுங்கன்னு பார்க்க அப்புறம் எல்லாரும் சேர்ந்து போதும் போதும் டாப்பிக்கை மாற்றிடலாங்கிற மாதிரி ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே ஹாப்பியாக அந்த மூமெண்ட் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தாய் சாம்ப் கிஸ் பண்ண, இன்னொரு பக்கம் சோன் ஜூன் கிஸ் பண்ண, வின்னுக்கு மட்டும் யாருமே இல்லை, வின்னு தான் அப்படியே புலம்பிகிட்டே உட்காந்துருக்கான். இப்படி இவங்களோட ஹாப்பி மூமெண்ட் போயிட்டே இருக்க இந்த சீரீஸை இங்கே முடிச்சிருக்காங்க. Because இதுதான் ஃபைனல் எபிசோட். ஸோ இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சீரீஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி சீரீஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.